விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டியார் இருந்தார், விஜய்க்கு ஒரு புஸ்ஸி ஆனந்த். இந்த ஒப்பீடை வந்து எப்படி பார்க்குறீங்க?
விஜயகாந்த் எப்படி இருந்தார், விஜய் எப்படி இருக்க போகிறார் அப்படின்றதான் மேட்ரு. விஜய் அடிப்பார், அடியை தாங்கிறதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கணும்.
யார் ட்ரைனிங் எடுத்துக்கணும்?
விஜய் வக்கீல்கள் பல பேர் தாக்கப்பட்டார்கள். கோர்ட்டுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க வந்து சோமோட்டா எடுத்தாங்கன்னா அரசுக்கு எவ்வளோ பிரச்சனை ஆகும். உடனே கலைஞர் அப்படியே பேக் அடித்தார். இப்போ ரஜினி சொல்லியிருப்பார், அவ்வளோ ஆசையாக வந்தேன், நான் எங்கே இருக்கேன், 102வது இடத்துல இருக்கிறேன். அவர் கொடுத்துட்டு முதல்ல 4-5 பேர் கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த இடத்துல இருந்தவரை கூப்பிட்டு நண்பர் ரஜினிகாந்த் பக்கத்தில் உட்கார வச்சு எதுக்கு ஜெயிக்கணும், பத்திரிகையாளர்கள் எதிர்கொள்ளணும், ட்ரால் பண்ணுவாங்க. இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இதுக்கெல்லாம் ஆத்திரம் அடையக்கூடாது, கடந்து போயிடணும். ஒரு ஊர் பேரை தப்பாக போட்டால் கூட, டேய் நாதாரி அறிவு இருக்கா அவனுக்கு, முட்டா பையில நீலாம் என்னடா பத்திரிக்கைக்காரன், உனக்கு இந்த ஊர் பேர் தெரிதாடான்னு. டேய் ஊர் பேரை மாற்றி போட்டால் எனக்கு நீங்கள் அறிவுரை சொல்லணும்னா, அக்கறையின் பார்ல சொல்லணும்னா நீங்கள் முதல்ல என்னை திட்டக்கூடாது, கரெக்டாக? நீங்கள் என்னை கிண்டல் பண்ணிவிட்டு அப்புறம் அறிவுரை சொன்னால் எப்படி ஏற்றுக்குவேன்? என்ன வந்த உடனே தான் உங்களுக்கு என்ன பெட்ரோமாக்ஸ் லைட்டே வேணுமா? 2019 தானே வந்தீங்க, இன்னும் கொஞ்ச நாள் அரசியல் பண்ணுங்கள், சினிமாவில் நடிங்க. அப்போ இதை நீங்கள் யார்கிட்ட போய் சொல்லணும்? கவர்மெண்ட்டில் போய் சொல்லணும். கவர்மெண்ட் ரெப்ரஸன்டேட்டிவ் யார்? உதயநிதி தானே, அவர்கிட்ட போய் சொல்லணும். விஜய் வரதுக்கு முன்னாடி பொங்கிட்டு வர்றீங்க.
அரசியலுக்கு வாங்க, நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் அதே சமயம் சில விஷயங்களை நீங்கள் பண்ண.
சோறு போட்டு நரகலை எதுக்குங்க வைக்கிறீங்க? விருந்து தானே வைக்கிறீங்க. நரகல்னா என்னன்னு தெரியும்ல, நரகல்னா மலம். வரும்போதே கருப்பன் தண்ணி ஒழிச்சிட்டு வா, நீ சினிமாவில் நடி, அப்புறமா நீ அரசியலுக்கு வா. உதயநிதிக்கு போய் சொல்லுங்கன்ற. விஜய் வரதுனால யாருக்கு பாதிப்பு? சுபவிக்கா பாதிப்பு இல்லையே, திமுகவுக்கு பாதிப்பு. அப்போ இவர் யாருக்காக அந்த அறிக்கை விடுறாரு? அப்போ முற்றிலும் இது வந்து ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை. அவரை முடக்கணும், பயமுறுத்தணும், கைது பண்ணணும். அந்த இஷ்யூவில் நீங்கள் இருக்குன்னு உங்களை பேசியிருப்பேன். நான் அவர் சிரிச்சிட்டு இல்லைங்க சும்மா தான் சொன்னேன், சரி ரைட் போங்க சங்கர் சார் அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறாரு. இதில் எங்கே 294B அவதூறாக பேசுதல், 147 கலவரம் விளைவித்தல், 506/1 கொலை மிரட்டல், 353 அரசு ஊழியர் பணி செய்ய விடாமல் தடுத்தல், எங்கே வருது இதில் சொல்லுங்கள்?
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
விஜயகாந்த் அவர்கள் 2005 கட்சி ஆரம்பித்த போது சட்டமன்ற தேர்தலில் 2006 சந்திக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் தான், ஒரு 6 மாத குழந்தையாக தான் வந்து தேமுதிக வந்து அப்போ இருந்தது. அப்போது விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூத்த அரசியல்வாதி, கலைஞர் அரசியல் பார்த்தவர், அண்ணா அரசியலை பார்த்தவர், எம்ஜிஆர் அரசியல் பார்த்தவர், ஜெயலலிதா அரசியல் பார்த்தவர், கிட்டத்தட்ட ஒரு 4 முதலமைச்சருடைய அரசியலை பார்த்த மூத்த அரசியல்வாதினா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து விஜயகாந்துக்கு பேக்ரவுண்டில் பக்கபலமாக இருந்தார். எப்படி பேசணும், எப்படி நம்ம வந்து மக்கள் பிரச்சனை கூர்ந்து கவனிக்கணுங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாரு. இன்னைக்கு பாண்டிச்சேரியை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளராக வந்து இருக்கிறாரு. இவர் வந்து அங்கே வந்து சொல்லப்போனால் நம்ம ஊரில் ஒரு ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் ரேஞ்சில் தான் அங்கே எம்எல்ஏ பகுதியை வரும் பாண்டிச்சேரியில். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டியார் இருந்தார், விஜய்க்கு ஒரு புஸ்ஸி ஆனந்த். இந்த ஒப்பீடை வந்து எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் இவர் இருக்கணும் அவர் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. விஜயகாந்த் எப்படி இருந்தார், விஜய் எப்படி இருக்க போகிறார் அப்படின்றதான் மேட்ரு. அவருக்கு புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், இவருக்கு பண்ருட்டியார் இருந்தார். பண்ருட்டியார் பேச்சையாக கேட்டாங்க? இருந்தார்ல, ஜெயிச்சிங்கல்ல. பண்ருட்டியார் தான் துணைத் தலைவர், பக்கத்தில் அவர் தான் உட்கார்ந்தார்.
எதிர்கட்சி துணைத் தலைவர் வந்தார்
அவரை வச்சுன்னு தான் சண்டை போட்டிங்க. விஜயகாந்த் ஜெயித்த பிறகு எத்தனை எம்எல்ஏக்கள் எல்லாம் சின்ன பசங்க, அவங்கள அரசியல் படுத்துறதுக்கான வேலை என்ன பண்ணார்? சட்டசபைங்க, அது மிகப்பெரிய ஆளுமை உட்காந்துன்னு இருக்குது. அதுக்கு சும்மா அப்படின்னாலும் அந்த அம்மா கோவம் வந்துடும். அந்த அம்மா எப்படி பார்க்குது? சும்மா போட்டோம் 29 பேர் வந்துட்டான், நமக்கு எதிரில் வந்து உட்காந்துக்கிறானு பார்த்துட்டு இருக்குது அந்த அம்மா. அவ்வளோ கோவத்தில் இருக்குது. நீங்கள் எதிர்கட்சினா அவங்க எதிர்கட்சியாக அவங்கள பார்க்கல, நம்ம கூட இருக்கிற ஒரு கட்சி நம்மளே ஏற்று பேசுதான்ற மாதிரி மனநிலை தான் இருக்காங்க. அப்போ அந்த இளைஞர்களை இவங்களை எப்படி கொண்டு போகணும், யாரை பேச விடணும், இது ரெண்டாவது சட்டசபையில் எப்படி ரியாக்ட் பண்ணணும். அவங்களே ரியாக்ட் பண்ணாலும் பாருங்கள், நான் ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சியுடைய தலைவர், மக்களால் தேர்ந்து உட்காந்துருக்கேன். என்னை சொல்கிற வார்த்தை என்ன வார்த்தை பாருங்கள், இது எப்படி ஏற்றுக்க முடியும்? மக்கள் பிரச்சனை தான் நாங்கள் பேசுகிறோம். அப்படி பேசலையா, நாக்கை துருத்துனார், இது பண்ணார். அப்போ என்ன ஆகிடுச்சுன்னா இவரும் சேர்ந்துட்டு அதில் மாட்டிக்கிட்டார். அப்போ அவர் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணார், இவங்களுக்கு வாகா தலையை கொடுத்தாரு. இவர் பின்னாடி இந்த சண்டை போட்டு வம்புழுத்தாங்கல்ல, அவங்க யாராவது அவர் கூட இருந்தாங்களா? உறுதியாக கொள்கை உறுதியோடு இருந்தாங்களா? எல்லாம் தொகுதி பிரச்சனை பற்றி சிஎம்கிட்ட பேச போகிறாங்க. போய் போய் பார்த்து 12 பேர்கிட்ட அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்த குரூப் ஃபோட்டோலாம் இருக்குது பார்த்தீங்களா? வேணா எடுத்து போடுங்க, கூகுளில் இருக்குது. எல்லாம் குரூப்பாக ஜெயலலிதா கூட நின்றுட்டு இருப்பாங்க. கட்சியை காலி பண்ணாங்களா?
விஜயகாந்த் அவர்கள் இறப்பு கூட வரல.
எதிரி கூட சண்டை போடுறதுக்கு முன்னாடி நம் படைக்கலன்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். பாக்ஸிங்கில் 2 வகை இருக்குது. நீங்கள் அடிக்கிறது, நீங்கள் அடித்தா ஒருத்தன் கீழே விழுந்துருவான், அந்த அளவுக்கு உங்கள் உடம்புல பவர் ஏற்றிட்டீங்க. ஆனால் அவன் அடித்தா நீங்கள் கீழே விழாமல் இருக்கணும்ல. நீங்களும் 4 அடி தாங்கினா தான் நீங்கள் நின்று அவனை அடிக்க முடியும். நீங்கள் மட்டுமே அடிப்பீங்க, அவன் அடி வாங்குவானா? அவனும் அடிப்பான்ல. அப்போ அந்த அடியை தாங்குற அளவுக்கு நீங்கள், அதான் 2 வகை. ஒன்று அடிக்கிறது, இன்னொன்று அடியை தாங்க. ரெண்டுக்குமே ட்ரைனிங் எடுப்பாங்க பாக்ஸிங்கில். இங்கெல்லாம் பார்த்தீங்களா, எனக்கு என்னென்னு ஏற்றுவானுங்க, அந்த அடியெல்லாம் தாங்குவாங்க. இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு பாக்ஸர் ஆக முடியும். வெறுமனே நான் அடிப்பேன், அடி வாங்குறதுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணலன்னா போன உடனே அவன் வச்சு ஒன்று வச்சானா கீழே விழுந்துருவீங்க. என்ன தான் நீங்கள் பவராக இருந்தாலும். அரசியலும் அப்படி தான். அதை தான் அவர் சொல்கிறாரு, அரசியல் படுத்துவோம். இப்போவும் நான் சொல்கிறேன், விஜய் அடிப்பார், அடியை தாங்கிறதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கணும்.
யார் ட்ரைனிங் எடுத்துக்கணும்?
விஜய் விஜயகாந்த் அதை பண்ணலல்ல. அடிக்கிறதுக்கு ஆளை கூட்டு வந்தார், எல்லாம் அடித்தார். அடியை தாங்கிறதுக்கான அந்த நிதான அரசியல். கலைஞர்லாம் எவ்வளோ இதுவும் பேக் அடிச்சிருக்காரு தெரியுமா? கோர்ட்டு கலவரம் நடந்தது ஞாபகம் இருக்குதா? அப்போ முதலமைச்சர் யார்? முதலமைச்சர் கலைஞர். ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு. ஆக்டிங் முதலமைச்சர், அறிவிக்கப்படாத முதலமைச்சர் ஸ்டாலின். அன்றைக்கி கோர்ட்டில் கலவரம். கோர்ட்டில் கலவரம் அன்னைக்கு தான் நடந்ததில்லை. அதோடைய ஏற்பாடுகள் புயல் உருவாகிற மாதிரி காற்றழுத்தம், காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த மண்டலம், அதிதீவிர மண்டலம், அப்புறமா தான் புயல். பிப்ரவரி 19 அன்றைக்கி தான், 19ஆ 9ஆ அன்றைக்கி தான் நடக்குது. ஆனால் அதுக்கான சூழ்நிலைகள்லாம் முன்னாடியே ஆரம்பிச்சிச்சு. வக்கீல் கோர்ட்டுக்குள்ளே பூந்து போலீஸ் அடிக்க விடுவாங்களா யாராவது சொல்லுங்கள்? கலைஞர் விடுவாரா? கலைஞர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அப்போ யார் போய் அடித்தது? இவர் ஸ்டாலினை கேட்காமையே போய் அடிச்சிட்டாங்களா? நடந்ததில்ல.
ஆமாம், மிகப்பெரிய சண்டை.
ஆனால் நீதிபதி, தலைமை நீதிபதி அறையில் இருக்க லைப்ரரி கண்ணாடியெல்லாம் உடைச்சாங்க உள்ளே போய் போலீஸ். நீதிபதி ஒருத்தருக்கு அடிபட்டு ஆம்புலன்ஸில் என் எதிரிலே தூக்கின்னு போனாங்க. தலையில் அடி லொட்டுன்னு வச்சிட்டாங்க கொம்புலியை. வக்கீல்கள் பல பேர் தாக்கப்பட்டார்கள். கோர்ட்டுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க வந்து சோமோட்டா எடுத்தாங்கன்னா அரசுக்கு எவ்வளோ பிரச்சனையாகும். உடனே கலைஞர் அப்படியே பேக் அடித்தார். டக்குன்னு ஆளுங்களை அனுப்பிச்சி எல்லாரையும் அனுப்பிச்சி தலைமை நீதிபதியை சந்தித்து பேசி அவங்களுக்கும் புரியும், அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், நிலமை அவர் இருந்தால் விட்டுருக்க மாட்டார்னு ரொம்ப இது பண்ணி பண்ணார். இதுதான் பேக் அடிக்கிறது. மிஸ் ஆகிருந்தால் சிக்கலாக இருக்கும். 96ல் திடீர்னு கட்சி ஆரம்பிக்கிறார் மூப்பனார். டக்குன்னு கூப்பிட்டு ஒரு 40-50 சீட்டு கொடுத்தாரா? ரஜினியை கூப்பிட்டு என் நண்பர்னாரா? ரஜினி வந்து கலைஞர் நண்பரா? 75இல் ரஜினிகாந்த் என்ட்ரி ஆகும் பொழுது அந்த படம் அபூர்வ ராகங்கள் வெற்றி விழாவுக்கு கலைஞர் வந்து பரிசு கொடுக்க வரார் முதலமைச்சர். 102வது ஆள் ரஜினிகாந்த். 10 பேர் கொடுத்துட்டு கலைஞர் போயிட்டார். இவர் என்னென்னவோ நினச்சி வந்தார், பரிசு வாங்கலான்னு போயிட்டார். எழுதியிருப்பார் ரஜினி சொல்லியிருப்பார், அவ்வளோ ஆசையாக வந்தேன், நான் எங்கே இருக்கேன், 102வது இடத்துல இருக்கிறேன். அவர் கொடுத்துட்டு முதல்ல 4-5 பேர் கொடுத்துட்டு போயிட்டாருன்னு. அந்த இடத்துல இருந்தவரை கூப்பிட்டு நண்பர் ரஜினிகாந்த் பக்கத்தில் உட்காரச்சு, எதுக்கு ஜெயிக்கணும்? நான் சொன்னேனே அடி வாங்குறது அதுதான். அதை விட்டுட்டு நீங்கள் அடிப்பேன்னு இறங்குனா அதை அதனால தான் விஜயகாந்துக்கு தோல்வி. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணாருன்னா விஜய் ஜெயிப்பார். அதில்
இதை பண்ணலன்னா டஃப்பு தான்.
அவ்வளோதாங்க. 10ஓட 11, அத்தோட இது ஒன்று. சரத்குமார், கமல்ஹாசன் அவர்கள் வழியில் அப்படி இருக்க வேண்டியதான். அப்போ
இல்லை, அவர் வந்து ஃபிட்னஸ் வந்து நான் ரகசியம் சொல்கிறேன், என்னை முதல்வர் ஆக்குங்க அப்படின்னு சொல்கிறார் சரத்குமார்.
யார்?
இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
ஏங்க அவர் விடுங்க, அதெல்லாம் வேணாங்க, அந்த கேள்வியே வேணாங்க. நம்ம ஆவர கதையை பேசுவோம். ஏதாவது ஒன்று பேசணுன்னா அது இது கிடையாது. என்னென்னா விஜய் வந்து அவர் பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ளணும், ட்ரால் பண்ணுவாங்க.
இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, ட்ரால் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுக்கெல்லாம் ஆத்திரம் அடையக்கூடாது, கடந்து போயிடணும். ஜெயலலிதாவை பண்ணாததா? அவங்க யாருக்கு பதில் சொல்லணுமோ அவங்களுக்கு தான் பதில்.
முன்கோபம் கூடாது, அதான் நீங்கள் சொல்கிறது.
ஆஹா, யாருக்கு பதில் சொல்லணும்னு இருக்குதுங்க. இப்போ நான் ட்விட்டரில் போடுறேன், போட்டோன்னே 4 பேர் வந்து திட்டுவான். எல்லாம் உள்ளே போய் பார்த்தா ஃபாலோவர்ஸ் 4 பேர், 5 பேர், 10 பேர், 50 பேர் இருப்பான். ஏன்னா அதெல்லாம் ஊபிஸ். அவனுக்கு 200 ரூபா கொடுத்து அவன் வேலையே என்னென்னா அவன் போய் திட்டு, அவன் எது போட்டாலும் திட்டு அப்படின்னு. ஒரு ஊர் பேரை தப்பாக போட்டால் கூட, டேய் நாதாரி அறிவு இருக்கா அவனுக்கு, முட்டா பையில நீலாம் என்னடா பத்திரிக்காரன், உனக்கு இந்த ஊர் பேர் தெரிதாடான்னுவான். டேய் ஊர் பேரை மாற்றி போட்டால் அதுக்கு இவ்வளோ திட்டா? காரணம் அது இல்லை, அவன் திட்டணும்னு முடிவெடுத்து வச்சுருக்கான், ஏதாவது ஒரு காரணம் வேணும். அப்போ அவனுக்கு போய் நான் போய் யாரை பார்த்துடா முட்டாள்னு சொன்னேன், அறிவு கட்டணும், நான் போய் ஈக்குவலாக நிற்க முடியாது. கடந்து போயிட்டே இருக்கணும். ரோட்டில் போகிறோம், ஒரு வண்டி குறுக்க வருது, அவன் நம்ம மேலே தப்பு இருக்காது, அவன் மேலே தான் தப்பு இருக்கும். நம்மளை கெட்ட வார்த்தையில் திட்டுவான். நின்று அவன் கூட சண்டை போட்டு இருக்க முடியுமா? நம்ம ஒரு காரியமாக போயிட்டுருப்போம். நம்ம நின்று சண்டை போட்டால் அதுக்கப்புறம் ப்ரெஷர் ஏறும், தகராறு என்னெல்லாம் வேணால் நடக்கலாம். அவனை போய் அடிக்கலாம், அப்புறம் போலீஸ் வருவாங்க, அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இதுக்கு நீங்கள் கடந்து போயிட்டீங்கன்னா அவனும் மறந்துடுவான் நம்மளை. நம்மளும் நம்ம வேலையை பார்க்கலாம். வேலை தான் முக்கியம். அதை விஜய் பண்ணாருன்னா, இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல பத்திரிக்கையாளர் ஏன் சந்திக்கலன்னு, இதெல்லாம் கூட கேட்பாங்க, ஏன் பத்திரிக்கையாளர் சந்திக்கல, பயந்து ஓடி ஒழிகிறார். சந்திக்க வேண்டிய நேரம் சந்திச்சுட்டு போட்டோம். பிரதமரே பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறாரு, 10 வருஷமாக இருக்கார். எப்போ அவர் சந்திச்சதே 2-3 தடவை, 2 தடவை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுவும் பெருசாலாம் பேசலை, ஓ my God அப்படின்ட்டு போயிட்டார்.
அவரே பேசுவார், அவ்வளோதான். அப்போது அதனால் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு தகுதியாக பார்க்க முடியாது.
விஜய் அரசியலுக்கு வருவதை வந்து வரவேற்கிறேன். ஆனால் அதற்கு முன்பு விஜய் அவர்கள் பல விஷயங்களை வந்து சினிமாவில் செய்ய வேண்டியிருக்கு. நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு சினிமா பணிகளை முடிச்சுக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் மக்கள் பணி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா நீங்கள் அங்கே வந்திருக்கணும். நீங்கள் அதற்கு முன்னாடி உங்களுக்கு சினிமா தான் தோணுது அப்படின்னா அப்புறம் உங்கள் எண்ணம் என்னவாக இருக்கிறது? அதே சமயம் சினிமாவில் வந்து கருப்பு பணம் புழக்கம்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ஒழிச்சிட்டு வரணும். ஸோ அது வந்து விருப்பமாக இருக்குது அப்படிங்கிற இதில் மூத்த அரசியல்வாதி சுபவீ அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சுருக்கீங்க, சந்தோஷம். ஆனால் அதே சமயம் சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலை அப்படின்னா அது வந்து தமிழக விளையாட்டுக் கழகமாக ஆகிவிட போகிறது, கொஞ்சம் பார்த்து சூதனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
எங்கள் சிஇஓ சங்கர் சொல்லுவார், நிலைய வித்வான், நிலைய சொம்பு, நிலைய அண்டா, தரம் இருக்குது. நிலைய அண்டானா அது பெரிய இது, நிலைய சொம்புனா ஓரளவுக்கு, நிலைய வித்வான்னா அவர் கொஞ்சம் பிரபலமாக இருப்பார். அவர் நிலைய வித்வானா அடிக்கடி இது பண்ணுவார். திமுகவில் கலைஞர் காலத்துலேருந்தே அவர் சில விஷயங்களை பேச மாட்டார், யாரையாவது விட்டு பேச விடுவார். இதுக்குன்னே ஒரு கட்சி இருக்குது. திமுகவுக்கு எப்போல்லாம் பிரச்சனை வருமோ அப்போல்லாம் வந்து முட்டு கொடுக்கும்.
அந்த கட்சி பேச்சை நம்பி தான் அன்றைக்கி மாட்டிக்கிட்டார் உதயநிதி. சனாதனத்தை எதிர்ப்போம், கொரோனா மாதிரி அது இதுன்னு. நீங்கள் ஒன்று பேசணுன்னா கரெக்டாக பேசணும், அதில் உறுதியாக நிற்கணும். சனாதனத்தில் எங்கே இந்தியாவில் என்னென்ன டைப்பில் இருக்குன்றலாம் தெரிஞ்சுக்கணும். சனாதனத்தில் எதை எதிர்க்கிறேன், தமிழ்நாட்டில் சனாதனம்னா என்ன, வட மாநிலங்களில் சனாதனம்னா என்ன? நீங்கள் இந்த வார்த்தை பேசுனால அது ஒருவேளை எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டு தவறாக பிரச்சாரமாக கொண்டு போவோம். அப்போ இந்தியா கூட்டணியில் நம்ம இருக்கிறோம், நம்ம எதை பேசணும், எதை பேச வேண்டும் இருக்குல்ல. உணர்ச்சிகரமான பேச்சா, அறிவுபூர்வமான பேச்சா, இதெல்லாம் இருக்காது. எங்கள் கலைஞர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தேர்தலுக்கு கொஞ்சம் 4-5 மாதம் முன்னாடி வரைக்கும் வீரமணி இவங்கெல்லாம் கிட்டே சேர்க்க மாட்டார். ஏன்னா இவங்க வாட்டில் ஏதாவது பேசி வைப்பாங்க, அப்போ உள்ள ஓட்டம் போய்டுன்னு தெரியும், அதனால் ஒதுக்கி விட்ருவாங்க. தேவைப்படுறப்போ பயன்படுத்திவாங்க, அறிக்கை விடுங்கன்னுவாங்க. கூப்பிட்டா சொல்லுவார், இந்த இதில் நீங்கள் அறிக்கை விடுங்க, இதை நீங்கள் பண்ணுங்கள், இதை நீங்கள் பண்ணுங்கன்னுவார். அந்த மாதிரி விஜய் அரசியலுக்கு வந்துட்டார். ஒரு பக்கம் இவங்க வாழ்த்தின்னு இருப்பாங்க. உதயநிதி வாழ்த்தினாரா? இது வரைக்கும் வாழ்த்தலைன்னு நினைக்கிறேன்.
இல்லை, வரவேற்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
வரவேற்கிறேன் சொல்லிட்டாரு. ஆனால் இங்கே அந்த நிலை வித்வான்கள் இருக்காங்களா, சுபவீ நிறைந்த அறிவாளி, எல்லோரும் மதிக்கப்படக்கூடியவர், பேராசிரியர், எழுத்தாளர், அறிவு சார்ந்த சமூகத்தில் இயங்குறவர்.
ஒரு பேராசிரியர், ஒரு எழுத்தாளர்,
ஓகே, அந்த அறிக்கை பார்த்தீங்களா? ஏண்டா எருமாடை அப்படின்னு திட்டிட்டு அதுக்கப்புறம் தம்பி இப்படிலாம் நடந்துக்கு போனால் அவன் ஏற்றுக்குவானா? எதுக்கு விளையாட்டு கழகன்றீங்க? அறிக்கையோட தலைப்பிலேயே விளையாட்டு கழகம்னு போட்டுக்கிறீங்க. அப்புறம் நீங்கள் சொல்கிற அறிவுரை வந்து நீங்கள் எந்த எண்ணத்தில் சொல்கிறீங்கன்னு அவங்க பார்ப்பாங்க. புரியுதா? எனக்கு நீங்கள் அறிவுரை சொல்லணுன்னா, அக்கறையின் பாரில் சொல்லணுன்னா, நீங்கள் முதல்ல என்னை திட்டக்கூடாது, கரெக்டாக? நீங்கள் என்னை கிண்டல் பண்ணிவிட்டு அப்புறம் அறிவுரை சொன்னால் எப்படி ஏற்றுக்குவேன்? இப்போ ரெண்டாவது விஷயத்துக்கு வர்றேன். நீங்கள் சினிமாவில் தான் நடிக்க வேண்டும், பிறகுதான். நீங்கள் யார் சொல்கிறதுக்கு? உதயநிதி சொல்லுங்களேன். மாமன்னன் படமும் கடைசி படம்னார்ல, நீங்கள் சினிமாவில் தான் நடிக்க வேண்டும், பிறகு அரசியல் வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே? உங்கள் அப்பா 68ல் வந்தார், 84ல் தான் கலைஞர் 1000 விளக்கு தொகுதியில் வாய்ப்பு கொடுத்தாரு, தோற்று போயிட்டார். அப்புறம் மறுபடியும் 89ல் கொடுத்தப்ப ஜெயிச்சார். எத்தனை வருஷம் கேப்? அந்த மாதிரி நீங்களும் வாங்க. என்ன வந்த உடனே தான் உங்களுக்கு என்ன பெட்ரோமாக்ஸ் லைட்டே வேணுமா? 2019 தானே வந்தீங்க, இன்னும் கொஞ்ச நாள் அரசியல் பண்ணுங்கள், சினிமாவில் நடிங்க, அதுக்கு பிறகு வாங்கன்னு ஒரு அறிக்கை விட வேண்டியதானே? அங்கேயும் சொல்லல. அப்புறம் என்னது, கருப்பு பணத்தையெல்லாம் ஒழிச்சிட்டு சொல்ல வேண்டியதானே உதயநிதிக்கு? கருப்பு பணத்தை எல்லாம் ஒழித்து விட்டு வாருங்கள். டிக்கெட் பற்றி பேசியிருக்காரு பார்த்தீங்களா?
அதுதான் சொல்கிறேன்.
1க்கு 2ஆக 10க்கு 100ஆக.
ம்
ரெட் ஜெயிண்ட்
இதே ஒரு கருப்பு பணம் அப்படின்னு சொல்கிறேன்.
மேலே savukku shankar புகார் கொடுத்தாருல, எது கொடுத்தாரு? லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்தாருல, ஏன் கொடுத்தாரு? அறிவிக்கப்பட்ட காட்சி, நீங்கள் தான் அரசாங்கம், நீங்கள் அமைச்சர், அறிவிக்கப்பட்ட காட்சிகள்னு கோர்ட்டு உத்தரவே இருக்குது. 4 காட்சி, கூடுதலாக ஒரு காட்சி 9 மணிக்கு போட்டுக்கலாம். நள்ளிரவு காட்சியெலாம் ஓட்டுனீங்களா? உங்கள் சொந்த நிறுவனம் மூலம் பட டிஸ்ட்ரிபியூஷனு. அப்போ எங்கே போயிருந்தார் இந்த சுபவீ?
அதுக்காக நான் வந்து விஜய் யோகியர்லாம் சொல்ல மாட்டேன். சினிமாக்காரங்க சம்பாதிக்கிறது தான் பார்ப்பாங்க. இப்போ அந்த leo படத்துக்கு என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஞாபகம் இருக்கா? கூடுதல் காட்சி. ஏன்னா படம் நல்லா இல்லைப்பா அப்படின்றதுக்குள்ளே பல ஆயிரம் கோடி எடுத்துடணும். அந்த காலத்தில் படம் வந்து 100 நாள், 175 நாள், 25வது வாரம். இப்போ ஒரு வாரம் ஓடினா பெரிய விஷயம் பார்த்துறீங்களா? 10 நாள் ஓடிச்சுன்னா வசூல் வெற்றி, 200 கோடி வசூல். எப்படி? அதாவது நம்ம நாளைக்கு போகலான்னு நினச்சா நீங்கள் 1000 முன்ன வந்து ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 200 ஸ்க்ரீன் இருக்கும். அப்போது நீங்கள் பார்க்குறவங்க நல்லா இருக்குதுன்னா வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. எம்ஜிஆர் படத்தெல்லாம் 30ஆம் நாள் 50 நாள் பார்த்தோம். ரஜினி படம் ராஜாதி ராஜாலாம் உங்களுக்கு ஆல்பர்ட் தேட்டரில் நான்லாம் அப்போ ரசிகர். 80 நாள் வரைக்கும் என்னால் பார்க்க முடியல,
கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதம் படமே பார்க்க போகல.
அவ்வளோ கும்பல் போச்சு, இது பண்ணுச்சு, படம் நல்லா ஓடிச்சு. நல்லா இல்லாத படத்தை பார்க்கவே மாட்டோம். அப்போது இந்த இது அப்போ தேட்டர் ஸ்க்ரீனிங் கம்மி. இப்போ 1200 ஸ்க்ரீனு, 2500 ஸ்க்ரீனு ஒரே நாளில். மொக்க படம்டா அப்படின்னா மொக்க படமா நான் நைட்டே பார்த்துட்டுண்டா, என்னடா பண்ணுறது? அதுவும் 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா இதெல்லாம் விற்ற இதெல்லாம் நடந்தது. இது எல்லாத்தையுமே ஒரு முடிவு கொண்டு வந்து பண்ணாங்க. பண்ணுறதும் இல்லை, நாளைக்கும் நடக்கும். அப்போ இதை நீ யார்கிட்ட போய் சொல்லணும்? கவர்மெண்ட்டில் போய் சொல்லணும். கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் யார்? உதயநிதி தானே, அவர்கிட்ட போய் சொல்லணும். விஜய் வர்றதுக்கு முன்னாடி பொங்கிட்டு வர்றீங்க, புரியுதா? இப்படி தான் வருவாங்க. நான் சொன்னல பத்திரிகையில் ஒரு டீம் இருக்குன்னு, அது வரும். நீங்கள் சொன்னீங்களா பத்திரிகையாளர் இதுன்னு, நீ யோக்கியனா? leo படத்தை மட்டும் விற்றீர்கள், இப்போ வந்து ஊழலை பற்றி பேசுகிறீங்கன்னு வருவாங்க. அப்போது சம்பாதிக்கிறதும் கொள்ளடிக்கிறதும் எல்லாத்தையுமே வந்து ஒருத்தர் ஒரு செட்டே செய்யும். அது என்ன வேணால் பேசும், திராவிடம் பேசும், மொழி பேசும், எல்லாம் பண்ணும். அவங்கள இவங்க கேட்கவே மாட்டாங்க. புதுசாக ஒருத்தன் வந்து நல்லது பண்ணுறவன் வந்தால் கூட, நீ முன்னாடி எப்படி இருந்த, இப்போ எப்படி நீ வரலாம்? திருடுறதுக்கும் மற்ற எல்லாத்துக்குமே
இல்லை, நீங்கள் அரசியலுக்கு வாங்க, நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் அதே சமயம் சில விஷயங்களை நீங்கள் பண்ண
சோறு போட்டு நரகலை எதுக்குங்க வைக்கிறீங்க? விருந்து தானே வைக்கிறீங்க. நரகல்னா என்னன்னு தெரியும்ல? நரகல்னா தெரியும்ல? நரகல்னா என்னன்னு தெரியுமா?
இல்லை
தெரியாது. நரகல்னா என்ன சார்? தெரியாதா? நரகல்னா மலம். விருந்து வச்சுட்டு எல்லாம் பரிமாறுவாங்களாம், அதில் ஓரமாக மலத்தையும் எதுக்கு வைக்கிறீங்கன்னு கேட்குறேன். அது இது தமிழில் இருக்கிறது தான். சோறு இப்போ விருந்து போட்டு ஆமாம், இந்த இதுக்கு தான் சொல்கிறது.
இல்லை, ஏன் இவ்வளோ ஒரு கடுமையான விமர்சனம்?
நல்ல விஷயமா சொல்கிறீங்கல்ல, இதை ஏங்க வைக்கிறீங்கன்னு. இப்போ ஒரு படம் நல்லா எடுத்திருப்பாங்க, ஒரு 2 காட்சி வந்து எனக்கு என்னென்னு கேவலமாக இருக்கும். அப்போ ஏங்க சோறு போட்டு ஏங்க நரகல் வைக்கிறீங்க? அது ஒன்றுனால எல்லாமே கெட்டு போகும். சாப்பிடுவீங்களா? அந்த பக்கமே போக மாட்டீங்க. இதுதான் நீங்கள் வந்து அவருக்கு நல்லா சொல்லுங்கள், வரட்டும் இளைஞர் இதெல்லாம் சொல்லியிருக்காரு, நான் வரவேற்கிறேன். அவருடைய அரசியல் எப்படி இருக்கிறது என்று பார்த்து பின்னர் நாம் அவரை விமர்சனம் செய்யலாம். அப்படி தானே உங்கள் இது இருக்கணும். வரும்போதே கருப்பன் தண்ணியை ஒழிச்சிட்டு வா, நீ சினிமாவில் நடி, அப்புறமா நீ அரசியலுக்கு வா, உதயநிதிக்கு போய் சொல்லுங்கன்ற.
கரெக்டாக இல்லையா? நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா? என்னுடைய கேள்வி அவருக்கு தானே நீங்கள் சொல்லணும். இதுதான் பிரச்சனை. அப்போ இவங்க யார்? உதயநிதி மட்டும் அமைச்சராக வரணும், நடிப்பை விட்டு வந்துடணும், விஜய் வரக்கூடாது. விஜய் வர்றதுனால யாருக்கு பாதிப்பு? சுபவிக்கா பாதிப்பு இல்லையே, திமுகவுக்கு பாதிப்பு. அப்போ இவர் யாருக்காக அந்த அறிக்கை விட்றாரு? எதுக்கு விளையாட்டு கழகம்னு சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் அங்கே ஆடி இருந்தது விளையாட்டு தானே? தமிழுக்கு உயிர் கொடுப்பேன்னு சொன்னப்போ அங்கே ஆடி இந்த விளையாட்டு தானே? அன்றைக்கி கண்டித்து ஒரு அறிக்கை விட வேண்டியதானே? எப்பேற்பட்ட இயக்கம், எவ்வளோ பெரிய ஆலமரம், மொழிக்காக உயிர் கொடுத்த இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய ஒரு வாரிசு அவர் வந்து மொழியை பற்றி தீவிரமாக பேசி கொண்டிருக்கும்போது ரம்மி ஆடுவதா? இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கிறீர்கள்? மிகுந்த வேதனை அளிக்கிறது. அவர்கள் மேல் உதயநிதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி ஏதாவது அறிக்கை விடுங்க. நாம் ஒன்றும் இல்லாதையா சொல்கிறோம், விஷுவலாக பார்க்குறோம்ல. அதுவும் எப்படி காமிக்கிறான், எங்கேயாவது இட்டு கட்டுவாங்களோ அப்படின்றதுக்காக இவங்களை காமிச்சு அப்படியே வைடு எடுத்து காமிக்கிறான். எல்இடி ஸ்க்ரீனில் உதயநிதி பேசின்னு இருக்காரு. அதுவும் என்ன பேசுகிறேன்னா அப்போ தான் உயிரை கொடுப்பேன்னு பேசின்னு இருக்காரு.
அரசியல் விமர்சகர் savukku shankar அவர்கள் இப்போ ரீசெண்டாக பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடக்கூடிய மக்களை வந்து சந்திக்க போயிருந்தார். அங்கே வந்து அவர் மீது எஃப்ஐஆர்லாம் பதிவு செய்யப்பட்டது. சுங்குவார் சத்திரம் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதிவுப்பட்டிருக்கு. என்ன நடக்குது?
அதாவது அதில் ஒரு 4 செக்ஷன் போட்டிருக்காங்க. 147, 294B, 506/1, 353. நீங்கள் இது எதுவுமே அதுக்கு மேடப் ஆகாது. அப்போ முற்றிலும் இது வந்து ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை. அவரை முடக்கணும், பயமுறுத்தணும், கைது பண்ணணும் அப்படின்றதுக்காக போடப்பட்ட செக்ஷன் அப்படின்னு நான் சொல்ல, சட்டம் அறிந்த எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் 147ன்னா என்ன அர்த்தம்னா கலவரம் விளைவித்தல். ஊருக்குள்ளே ஏதாவது ஒரு ஜாதியை தூண்டி ஏதாவது ஒரு தூண்டி பெரிய கலவரத்தை உருவாக்கி விட்டு பிரச்சனையாக்கிட்டு இது பண்ணுற ஆட்களை, கம்யூனல் ப்ராப்ளமோ எதுவோ, கம்யூனல்னு இல்லை எல்லாமே.
கம்யூனல் ப்ராப்ளம்.
அப்போ வந்து அந்த சம்மத்தில் கைதாகிறவங்கள 147 போடுவாங்க, கலவரம் விளைவிச்சாங்கன்னு. 506/1 ஏதோ ஒரு பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, உன்னை கொன்றுவேண்டா அப்படின்னு மிரட்டி திட்டி மிரட்டுறது, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னு கொலை மிரட்டல் விடுறது, அதுக்கு தான் 506/1 போடுவாங்க. 294B நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் நீங்களும் சண்டை, இப்போ நான் சொன்னேன் பைக்கில் இடிச்சிட்டான், ரெண்டு பேரும் கெட்ட வார்த்தையிலே திட்டிக்கிறோம், அவனை போட்டு நான் அடிச்சிட்டேன்னு உடனே 324 போடுவாங்க, காயம் விளைவித்தல். நல்லா அடிச்சிட்டேன்னா 325 கொடுங்காயம் விளைவித்தல். அப்புறம் 294B போடுவாங்க கண்டிப்பாக எஃப்ஐஆரில், கெட்ட வார்த்தைலாம் எழுதி உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படி இப்படின்னு திட்டினாருன்னு, அதுக்கு 294B போடுவாங்க. 353 போலீஸ்காரை தடுக்கிறாரு. நான் ஏதோ ஒரு 2 நாள் கூட ஒருத்தர் செல்ஃபோன் தொலைச்சிரும், அவன் அந்த பஸ்ஸை விட்டு இறங்கவே மாட்டான். என் செல்ஃபோன் வந்தே ஆகணும்டா, எப்பட்றா நடக்கும் இது? முதலமைச்சரை வர சொல்கிறா ஸ்டாலின், இவன் செல்ஃபோன் காணாம போனதுக்கு இவன் என்ன போதையில் இருந்தாலும் என்ன இருந்தா அது காணாம போனது முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இவனுக்கு பதில் சொல்லணும்னு நாங்கள் சண்டை போட்டுன்னு இருப்பான்.
எல்லாரையும் கெட்ட வார்த்தையில் திட்டிகிட்டு இருப்பான். எஸ்ஐ ஒருத்தர் வந்து பிடிச்சி கூட்டு போவார், திரும்பிட்டு அவரை அடிக்க போவான். அங்கே தான் 353 வரும். ஏன் வரும்னா, அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல்னு போடுவாங்க. இல்லை நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க, ஒரு தகராறு ஆகுது, போலீஸ் உங்களை ஹெல்மெட் எங்கே போடாமல் வந்தீங்க, லைசன்ஸ் கொடுங்கன்னா, நான் யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய பத்திரிகையாளர், இவங்க சண்டை போட்டு இது பண்ணுறீங்கன்னா அப்போ 353 போடுவாங்க. இல்லை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் ஏதோ ஒன்று கேட்குறீங்க, அந்த இவனை போய் அடித்து சட்டைக்கிட்டே பிடிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல 353 போடுவாங்க. இது ஏதாவது நடந்தது? அந்த விஷுவல் பார்த்தீங்களா? அவர் போனது போகிறாரு, அங்கே இது வாழ்த்தி பேச கூப்பிட்றாங்க. 550 நாள் நடக்குது உண்ணாவிரதம், வாழ்த்தி பேச கூப்பிட்றாங்க, போகிறாரு. அவர் கூட அவருக்குடைய ஆதரவாளர்கள், நண்பர்கள், பத்திரிகையாளர் போகிறாங்க. போலீஸு தடுக்குது. என்ன பாகிஸ்தானில் இருக்குதா, லடாக் எல்லையில் இருக்குதா பரந்தூர்? உங்களுக்கு என்ன அங்கே இது ஏன் தடுக்கிறீங்க? 144 ஏதாவது அதான் கேட்குறாரு, 144 போட்டிருக்கீங்களா சொல்லுங்கள், நான் போகல. இல்லை நீங்கள் மட்டும்தான் போகணும். அதாங்க கேட்குறேன், நான் மட்டும் போனேன்னா 144 தெரியும்ல, 4 பேருக்கு மேலே கூடக்கூடாது அப்படின்னா அங்கே 144 போட்டிருக்கீங்களா? இவங்க எல்லாம் என் கூட வந்தவங்க வர்றாங்க, எல்லாருடைய நம்பரும் வாங்கிக்கிங்க, எல்லாருடைய ஆதார் என்ன ஐடி இருக்குதோ வாங்கிக்கிங்க, எழுதிங்க, அனுப்புங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்லை சார் அப்படி சார் அப்படி சார் அப்படின்னா நான் இங்கேயே உட்காந்துருவேன். 144னா திரும்பி போயிடுறேன். எதுவுமே இல்லை, அங்கே உண்ணாவிரதம் நடக்குது, வாழ்த்தி பேச கூப்பிட்ருக்காங்க, நான் போகிறேன், விடுங்க போகிறேன். இல்லையா இங்கேயே உட்காந்து தர்ணா பண்ணுறேன். அப்புறம் இல்லைங்க எஸ்பிகிட்ட பேசுகிறேன். யார் எஸ்பி? இந்த மாதிரி இவரா? அம்மா எனக்கு மேலதிகாரி இருந்தார், கொடுங்க நான் பேசுகிறேன். பேசினா அவர் ரைட்டு போங்க அப்படின்றாரு. போனால் இன்னொரு ஒரு 200 மீட்டர் தாண்டி அங்கே ஒரு பெரிய மாப் இருக்குது, ஒரு 70 பேர்கிட்ட நிற்கிறாங்க போலீஸ். அங்கே இவருக்கு தெரிஞ்ச ஒரு ஏடிஎஸ்பி சார்லஸ்னு ஒருத்தர் இருக்கார். என்னையே நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ண சொன்னீங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. எந்த மேட்ருக்கு சார்னா, இந்த ராயப்பேட்டையில் நான் ஏசியாக இருக்கும்போது. அப்படியா தெரில சார், நான் பல வறண்ட எழுத்து வச்சுருக்கேன், அந்த இஷ்யூவில் நீங்கள் இருக்குன்னு உங்களை பேசியிருப்பேன். நான் அவர் சிரிச்சிட்டு இல்லைங்க சும்மா தான் சொன்னேன். சரி ரைட் போங்க சங்கர் சார் அப்படின்னு அனுப்பிச்சி வைக்கிறாரு. இதில் எங்கே 294B அவதூறாக பேசுதல், 147 கலவரம் விளைவித்தல், 506/1 கொலை மிரட்டல், 353 அரசு ஊழியர் பணி செய்ய விடாமல் தடுத்தல், எங்கே வருது இதில் சொல்லுங்கள்? அப்போ வேண்டுமென்றே அரசுக்கு எதிராக பேசுகிறவங்க மணல் முறைகேடு, கிளாம்பாக்கம் பிரச்சனை, பரந்தூர் பிரச்சனை, மேல்மா பிரச்சனை, இன்னும் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ மக்களுடைய பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருந்தால் இந்த மாதிரி வழக்கு போடுவோம், மிரட்டுவோம், உள்ளே தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணுவோன்றது தான் நடவடிக்கை. அதை விட்டுட்டு நீங்கள் திராவிட பத்திரிகையாளர்களாக இந்த மாதிரி லகுடப்பாண்டிகளாக சுற்றிக்கிட்டு எழுதிக்கிட்டு விஜய்க்கு புத்தி சொல்லிடலாம் இருந்தால் நீங்கள் சூப்பர் பத்திரிகையாளர். பத்திரிகையாளர்களை மேடையேற்றி கட்சிக்காரனை மாற்றின வரலாறுலாம் இங்கே தான் நடக்குது. பார்த்தீங்களா? கோவி லெனின் மேடை ஏறி பேசுகிறாரு, செந்தில் வாழ்வீச்சு வேல்வீச்சு செந்தில் ஆங்கராக மாதிரி பேசிட்டு ஆங்கரால் கட்சிக்காரனாக மாட்டார். முதல்வர் ஸ்டாலின், திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் ஸ்டாலின் அப்படின்னு எப்படி வந்தார் அவர்? பத்திரிகையாளன்ற போர்வையில் தானே வந்தார். இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்ல முடியும், எவ்வளோ பேர் சொல்ல முடியும், நேர்முகமாக மறைமுகமாக இருக்கிறவங்க. அதனால் இதெல்லாம் அப்படி இருந்தால் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஃபேக்ட் செக்குன்னு 3 லட்ச ரூபாய்க்கு சம்பளத்தோட உட்காரவும் வைப்பாங்க. எதிர்த்து கவர்மெண்ட் விஷயத்தை சொன்னீங்கன்னா வழக்கு போடுவாங்க. இதுதான் யதார்த்தம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க நன்றி சார்.
நன்றி.